Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்கள் இடைவெளிக்கு பிறகு தவிர்க்க முடியாத காரணங்களால் நம்ம வீடியோக்கள் போட முடியலை, மீண்டும் சந்திக்கிறோம். இந்த 4 நாட்களில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கிறது. உலகத் தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள், நீங்கள் இழப்பதற்கு எதுவும் இல்லை கைவிலங்குகளை தவிர, ஆனால் உங்களுக்காக ஒரு பொது உடைமை புன்னரகம் காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்ன மனித குலத்துடைய ஒரு மகத்தான சிந்தனையாளர் காரல் மார்க்ஸுக்கு சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்திலே தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காரல் மார்க்ஸுக்கான ஒரு சிலையை திறந்து வைத்திருக்கிறார். காரல் மார்க்ஸ் என்பவர் எப்போதுமே எதிர்ப்பை சந்தித்தவர் தான். அவர் வந்து தன்னுடைய வாழ்நாளில் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு நாடுகளிலும் துரத்தப்பட்டு கொண்டே இருந்தார். ஏனென்று சொன்னால் அவர் தொழிலாளர்களுக்காக சிந்தித்தார். உலகத்தில் ஏடறிந்த வரலாறுகள் அனைத்தும் வர்க்க போராட்டங்களின் வரலாறு அப்படின்னு சொன்னதற்காக எல்லா நாடுகளுமே அவரை நாடு கடத்தியது. அப்படி வந்து வறுமையை தொடர்ச்சியாக சந்தித்தவராக இருந்தார். அவர் நினைத்திருந்தால் வந்து அவர் கற்ற கல்விக்கு வந்து பத்திரிகைகளை எழுதியோ அல்லது ஒரு பேராசிரியராக இருந்தோ எவ்வளோ சம்பாதித்திருக்கலாம். ஆனால் அவர் தொடர்ச்சியாக வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்து உழைத்து கொண்டிருந்தார். அதனாலேயே கடும் எதிர்ப்புகளையுமே மார்க்ஸ் சந்தித்தார். அவர் வந்து வாழ்ந்த போது மட்டுமல்ல, இறந்த போதும் கூட தொடர்ச்சியாக எதிர்ப்புகளை சந்தித்தவர். பொதுவாக வந்து மார்க்ஸ் மட்டும் இல்லை, இப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக சிந்திக்கக்கூடிய யாராக இருந்தாலும், அது மார்க்ஸாக இருந்தாலும் சரி, அம்பேத்கராக இருந்தாலும் சரி, பெரியாராக இருந்தாலும் சரி, அவர்கள் இறந்ததற்கு பிறகு எதிர்ப்புகளை சந்திப்பது அப்படிங்கிறது ஒரு வழக்கமான ஒரு விஷயம்தான். அப்படிதான் காரல் மார்க்ஸுடைய சிலையை திறந்தப்ப காரல் மார்க்ஸ் சிலை எங்கேயும் எங்கே திறக்கணும், அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்னங்க சம்பந்தம், தமிழ் சிலை இன்னும் ஒருபடி மேலே போய் காரல் மார்க்ஸ் என்னைக்காவது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரா, அவர் சிலையை ஏன் திறக்கணும் அப்படிலாம் கேட்டிருந்தார்கள். காரல் மார்க்ஸ் வந்து அவர் வந்து ஜெர்மனியில் பிறந்தார். ஆனால் அவர் சொன்ன அந்த கம்யூனிசத்துடைய முதல் புரட்சிங்கிறது ரஷ்யாவில் நடந்தது, பிறகு சீனாவில் நடந்தது, கியூபாவில் நடந்தது. மார்க்ஸ் என்பவர் ஒரு தனி ஊருக்கோ தனி தெருவுக்கோ தனி நாட்டுக்கோ சொந்தமானவர் கிடையாது. அவர் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் சொந்தமானவர். எவ்வளவு காலம் வந்து ஏழை பணக்காரன் முதலாளி தொழிலாளிங்கிற ஒரு வர்க்க வேற்றுமை இருக்கிறதோ அது வரைக்கும் காரல் மார்க்ஸ் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சொந்தமானவர் தான். அதனால் காரல் மார்க்ஸுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கும் அறிவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். காரல் மார்க்ஸ் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காருன்னா காரல் மார்க்ஸ் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வந்து தமிழ் வந்து முதன் முதலாக பெரியார் மொழிபெயர்த்தார். இங்கே வந்து சிகப்பு சிந்தனை வந்து தென்னிந்தியாவோட முதல் கம்யூனிஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய சிங்காரவேலர் அறிமுகப்படுத்தினார். இந்தியாவிலே முதல் முதல் மே தினம் என்பது கொண்டாடப்பட்டது தமிழ்நாட்டில். அது கொண்டாடியவர் சிங்காரவேலர் என்று சொல்லி காரல் மார்க்ஸ் வந்து ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டார். புத்தகங்கள் மூலம், சிந்தனைகள் மூலம், இயக்கங்கள் மூலம், போராட்டங்கள் மூலம், முழக்கங்கள் மூலம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டார். ஆனால் பாவம் தமிழிசை சவுந்தரராஜனுடைய அந்த சாவர்கர், கோல்வால்கர், ஹெட்கேவர் அவங்க தான் இன்னும் தமிழ்நாட்டில் வர முடியாமல் வெளியிலே நின்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிவிக்கிறோம்.
வர முடியாம. இன்னொன்று, இந்தியாவில் ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சி அல்லாத ஒரு அரசாங்கம் கார்ல் மார்க்ஸ் சிலை வைத்திருக்கு அப்படின்னா அது வந்து இப்போ தான் தமிழ்நாட்டில் தான் முதல் முதல்ல நடந்திருக்கு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் கம்யூனிஸ்ட் ஆட்சிகள் வச்சிருக்காங்க, மேற்கு வங்கத்தில் வச்சிருக்காங்க, கேரளாவில் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் திமுக அரசு செய்திருக்கு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இன்னொன்று, ஏற்கனவே விபி சிங்க்கும் தமிழ்நாடு அரசு தான் சிலை வைத்திருக்கு. இந்தியாவில் வேறு யாரும் சிலை வைக்க எந்த அரசும் தயாராக இல்லை. இந்த மாதிரி முக்கியமான தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் சிலை வைப்பது அப்படின்றது திமுக ஆட்சியில் தான் நடந்துகிட்டு இருக்கு.
லீ குவான் கீக்கு கூட சிலை வச்சிருக்காங்க. அது பொதுவாக வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ சில இனவாதிகள்லாம் இருக்காங்க. இவர் தமிழர் கிடையாது, அவர் தெலுங்கர் கிடையாது, பிளட் டெஸ்ட் கொடுங்க அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஜியு போப்பையும் நம்ம கொண்டாடுவோம், வீரமாமுனிவரையும் கொண்டாடுவோம், பென்னி குயிக்கா கிட்டத்தட்ட குலதெய்வம் மாதிரி வந்து தென் மாவட்டங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இதெல்லாம் தாண்டி, மொழியை தாண்டி, இனத்தை தாண்டி மக்களுக்காக யார் உழைத்தாலும் அவர்களை அங்கீகரிப்பதற்கு தமிழ்நாடு என்றைக்குமே தயாராகத்தான் இருக்கிறது. சரி, சோக்குல போகும். இந்த முச்சந்தி சோ, நான் உங்கள் சுகுணாதிவாகர்.
நான் பிரகாஷ்.
அட உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் வருமானத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.
ஓகே, நேற்று நடந்த ஒரு சம்பவம் என்பது தமிழ்நாடு முழுக்க ஒரு விவாத பொருளாகவே மாறி இருக்கிறது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 தேர்வுகள் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய சொதப்பல். என்னென்னா, தேர்வு மையங்களை சரியாக ஒதுக்காமல் நந்தனம் கலைக்கல்லூரியில் வந்து ஒதுக்கப்பட வேண்டியதை வந்து வேற எங்கேயோ ஒதுக்கி, வைஷ்ணவா கல்லூரியில் ஒதுக்கி, அதுக்கப்புறம் வந்து மிகப்பெரிய அளவில் மறியல் போராட்டம்லாம் அந்த தேர்வு எழுத வந்த தேர்வர்கள் நடத்தி ஒட்டுமொத்தமாக அந்த தேர்வுகளே வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்துறையினுடைய அதிகாரி சண்முகசுந்தரம் அவர் வந்து காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல்களுமே வந்திருக்கின்றன. பொதுவாக வந்து தமிழ்நாடு அரசு தேர்வுகள் அப்படிங்கிறது துல்லியமாக திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய ஒன்று. நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், கல்லூரி முடித்திருக்கக்கூடிய பல மாணவர்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்காகவே வந்து ஒரு பெரிய சிவில் சர்வீஸ்க்கு ரெடியாகிற மாதிரி ரெடியாவது, அப்புறம் நிறைய பேர் வந்து இலவசமாக வந்து பயிற்சி வகுப்புகள் நடத்துவது அப்படிங்களாம். அதாவது இதில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி அதில் தேர்வாகி உள்ளே போகிறவங்க அவங்க அங்கே ஊரில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு நடத்துவது. சரி, இதில் திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பழனியில் பக்கத்தில் ஆயக்குடின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து நிறைய பேர் அதை ஒரு சேவையாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து தாசில்தார் மாரிமுத்து அப்படிங்கிறவர் வந்து ஓய்வு பெற்ற தாசில்தார், அவர் வந்து இந்த மாதிரியான இலவசமாக மாணவர்களுக்கு வந்து சேவை அளிப்பது அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து ஏன்னா வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் மூலமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒவ்வொரு ஆண்டுமே பல ஆயிரக்கணக்கானவர்கள் வந்து உள்ளே போகிறாங்கிறப்ப அது வந்து ஒரு ஒரு வாழ்வாதாரத்தோடு சம்பந்தமுள்ள ஒரு ஒரு பிரச்சனையாகவே தான் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வந்து இப்போ நீட் தேர்வுலாம் பார்த்தீங்கன்னா வந்து நீட் தேர்வாக இருக்கட்டும் அல்லது சிபிஎஸ்சி தேர்வுகளாக இருக்கட்டும், அதில் நிறைய குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறது. அதாவது மொழிபெயர்ப்பில் நீட் தேர்வுகள் வந்து இந்தியிலையும் ஆங்கிலத்தில் நடந்தப்ப எதிர்ப்புகள் வந்த பிறகு அதுக்கப்புறமேல அந்தந்த மாநில மொழிகள் நடத்துகிறப்ப அந்த மொழிபெயர்ப்புகளை வந்து குளறுபடிகள் இருந்தது, தேர்வு மையங்களை ஒதுக்குவதில் குளறுபடிகள் இருந்தது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் பிட்டடிச்சு மாற்றிக்கிட்டாங்கிற நிறைய எல்லாம் மாற்றப்பட்டது.
விடைத்தாள்களே மாற்ற இதெல்லாம் கூட வந்தது.
அப்போல்லாம் நிறைய குளறுபடிகள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த தேர்வு அப்படியான குளறுபடிகள் இல்லாத ஒரு சொல்ல முதன்முறையாக இப்படி நடந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே வருத்தத்தை அளிக்கிறது. நேற்று நேற்று முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து திமுக இளைஞர்களுடைய தென்மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு அப்படிங்கிறது நடந்து முடிந்திருக்கிறது. ஏற்கனவே அவங்க வந்து வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பை திருவண்ணாமலையில் நடத்தியிருக்கிறார்கள். இப்போ வந்து சவுத் ஜோனுக்கான இளைஞரணியுடைய நிர்வாகிகள் சந்திப்பை நடத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1,00,000 பேர் அந்த நிர்வாகிகள் சந்திப்பில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அதில் வந்து திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, இன்னொரு துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா, அப்புறம் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின், கடைசியாக வந்து திமுக தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் தொடர்ச்சியாக பேசியிருக்கிறார்கள். அதில் வந்து ஸ்டாலின் சொன்ன மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ கூட பட்ஜெட் வந்தது. பட்ஜெட்டில் பார்த்தோம்னா தேர்தல் நேரத்தில் வரப்போகக்கூடிய பட்ஜெட் அப்படிங்கிறனால தேர்தலுக்காவது சில திட்டங்களை அறிவிப்பார்கள், நமக்கான நிதியை ஒதுக்குவார்கள் அப்படின்னு பார்த்தா முழுக்க வந்து ஜீரோவை தான் ஒதுக்கியிருக்கிறார்கள். ஜீரோவை ஒதுக்கி இருக்கக்கூடிய பாஜகவுக்கும் பாஜக தலைமையிலான அந்த அதிமுக கூட்டணிக்கும் தமிழ்நாட்டு மக்கள் ஜீரோவை வந்து திருப்பி பரிசீலிக்க வேண்டும் என்று சொல்லி மிக தீவிரமாகவே அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழல் இப்போ வந்து அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து தங்களுடைய நிர்வாகிகள் சந்திப்பு மாநாடுகள் அப்படிலாம் மும்முரமாயிடுச்சு. அதாவது பாரிவேந்தர் அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு அப்படிங்கிறது பல பேருக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். அவரும் ஒரு மாநாடுலாம் நடத்தியிருக்காரு. கடலை போல் ஆகட்டும் கடலூர் அப்படின்னு சொல்லிட்டு அவர், அவரோட பையன், அதுக்கப்புறம் சிறப்பு அழைப்பாளர் யாருன்னா நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் மிஸ்டு கால் கொடுத்தாலே வந்துருவா அப்படி, அவர் ஒரு சிறப்பு அழைப்பாளர் அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. அதில் பாரிவேந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை வந்து திமுக எம்பிக்கள் தடுத்து கொண்டே இருக்கிறார்கள், இல்லைன்னா வந்து தமிழ்நாட்டை அப்படி நட்டமாக நிமித்திரம் வந்து ஒன்றிய அரசு அதை வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார்.
தமிழ்நாட்டு எம்பிக்கள் வந்து நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால தான் தமிழ்நாட்டுக்கான நிதி வந்து ஒதுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்லிக்கிறார். இது எப்படி சரியா இருக்கும்? நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புறதுக்காக நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னா இங்கே நடக்கிறது என்ன ஆச்சு? மோடி வந்து ஒரு சர்வாதிகாரியா அல்லது இது ஒரு ஜனநாயக நாடா அப்படின்றது நம்ம கேட்க வேண்டியிருக்கு.
இல்லை, இதில் உண்மையிலே வந்து நம்ம வந்து திமுகவை தான் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பாரிவேந்தர் கட்சியுமே ஒரு கூட்டணியில் சேர்த்து அவருக்கு ஒரு சீட்டை ஒதுக்கி வச்சு ஜெயிக்க வச்சது திமுக ஜெயிச்சது. இவர் அப்படி போய் நாடாளுமன்றத்தில் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இது வரைக்கும் பண்ணவே இல்லை. மக்களுக்கு இந்த திட்டத்தை நிறைவேற்றல, நாடாளுமன்றத்திலையும் போய் வந்து மக்களுடைய தமிழ்நாட்டுடைய பிரச்சனை சார்ந்து எதுவுமே பேசலை. திமுக கூட்டணியிலிருந்து ஜெயித்து போனவர்கள்லாம் பெரியாருடைய பெயரை சொல்லி, அம்பேத்கருடைய பெயரை சொல்லி, கலைஞருடைய பெயரை சொல்லி எல்லாம் வந்து பதவியேற்றார்கள். அதே மாதிரி வந்து அன்னைக்கு வந்து ஒன்றிய பாஜக அரசெல்லாம் கடுமையாக விமர்சித்தார்கள். திமுக கூட்டணியில் இருந்தப்பே ஒரு Bjp ஸ்லீப்பர் செல்லாக இருந்தவர் தான் பாரிவேந்தர். அவர் வந்து முழுக்க முழுக்க பார்த்தோம்னு சொன்னால் வந்து எந்த விதமான அரசுக்கு எதிர்ப்பாக இது இத்தனையும் பார்த்தோன்னா கடந்த நாடாளுமன்ற மோடியினுடைய ஆட்சியில் தான் வேளாண் விவசாயிகள் சட்டமாக இருக்கட்டும், முத்தலாக் மசோதாவாக இருக்கட்டும், பல மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாத ஒரு பாரிவேந்தர் இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து அவர் வந்து இதுக்கு போய் வந்து ஏடிஎம்கே Bjp கூட்டணிக்கு போயிட்டு வந்து இப்போ முழுக்க முழுக்க வந்து திமுக எதிர்ப்பு நிலைப்பாடு, திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டில் Bjp ஆதரவு நிலைப்பாட்டை அவர் எடுத்திருக்காரு. இலவச திட்டங்களை ஒழிக்க வேண்டும், அதுதான் வந்து நாட்டுக்கு மிகப்பெரிய தீங்கை விளைவிக்கிறது அப்படிலாம் பேசியிருக்கா. அப்படி தனியாக நின்னா ஒரு 2000 ஓட்டு கூட வாங்க மாட்டா அப்படி பாரிவேந்தர். இன்னைக்கு அவர் பேசக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம்.
இன்னொன்று, அதில் வந்து திராவிட கட்சிகளால் தான் இந்த நாட்டில் ஊழல் மலிஞ்சு போயிருக்குன்னுலாம் பேசியிருக்கிறாரு. அதிமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு அதிமுகவை ஒரு திராவிட கட்சிக்காகவே அவர்கள் மதிக்கிறது இல்லை அப்படின்னு தான் தெரியுது. இதில் அதே போல் இலவசங்களை எதிர்ப்போம் அப்படின்னா பல மாநிலங்களில் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் இலவசங்கள் எத்தனையோ இலவச திட்டங்களை அறிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சொன்ன கூட பல திட்டங்களை அவர்கள் வந்து நாங்களும் வந்து மாதாந்திர உதவித்தொகை கொடுப்போம்ன்றாங்க, லேப்டாப் கொடுப்போன்றாங்க, சைக்கிள் கொடுப்போன்றாங்க. எல்லாத்தையுமே இங்கேருந்து காப்பி அடித்து பல மாநிலங்களில் வாக்குறுதிகளை அவர்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்போ கூட இருக்கிற பாஜக இலவசங்களை அறிவித்தால் அது வந்து தப்பு இல்லை, தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் அறிவித்தால் மட்டும் தப்பா அப்படின்றதையும் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. சேர்த்து
Bjp ஒரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் தங்களுடைய மதவாதத்தை என்பதை விட்டு கொடுப்பதே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். அஸ்ஸாமுடைய முதல்வர் ஹிமாந்த் பிஸ்வாஸ் சர்மா அவர் வந்து ஒரு ஏஐயில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். என்னன்னா முஸ்லீம்களை நோக்கி துப்பாக்கியால் குறிபார்த்து சுடுகிறார். அதுதான் அந்த ஏஐ வீடியோ. கடுமையான கண்டனத்தை வந்து காங்கிரஸ் உட்பட்ட கட்சிகள் வந்து வைத்திருக்கிறது. அதில் என்ன முஸ்லீம்கள் ஒரு பிரிவினர் அங்கே வந்து இருக்கிறார்கள், மிசி அப்படிங்கிற முஸ்லீம்கள் அங்கே இருக்கிறாங்க. அவங்களை வந்து ஒழித்து கட்டுவதுதான் என்னுடைய நோக்கம்னு வெளிப்படையாகவே சொல்கிறார். ஒரு மாநிலத்துடைய முதல்வர் அவர் வெளிப்படையாகவே ஒரு இனவாத வெறுப்பு பேச்சை வந்து கக்குகிறார். தேர்தல் ஆணையம் எதுக்கு இருக்குது, நீதித்துறை எதுக்கு இருக்குன்னு நமக்கு புரியவே இல்லை. இப்படி தான் கடந்த இது நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழ்நாடு பிரச்சாரம் முடிந்த பிறகு இந்தியா முழுக்க இனவாத வெறுப்பு பேச்சுக்களை தொடர்ச்சியாக பேசியவர் மோடி. காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையை எடுத்துக்கிட்டு காங்கிரஸ் கட்சி வந்து இந்துக்களுடைய சொத்துக்கள் எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுக்க போகிறது, இந்துக்களுடைய எருமை மாட்டை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுக்க போகிறதுன்னு தொடர்ச்சியாக பேசி கொண்டிருந்தவர். அதன் மீதும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இப்போ ஒரு அஸ்ஸாம் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் அவர் வெளிப்படையாகவே அவர் வந்து இப்படியான பேச்சுக்களை வந்து பேசுகிறார். இந்த கூட்டணியில் இங்கே தமிழ்நாட்டுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, ஏடிஎம்கே, அமமுக இவங்களுக்கெல்லாம் என்ன கருத்து இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க தெளிவுபடுத்தணும். சிறுபான்மை ஓட்டுகள் அவங்களுக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் தமிழ்நாடு என்பது தொடர்ச்சியாக மதச்சார்பின்மையை பேணக்கூடிய ஒரு மண்ணாக இருக்கிற பொழுது இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத், ஆர்எஸ்எஸ் விழா நடக்குது, சல்மான் கான்லேருந்து எல்லாரும் போகிறாங்க, அங்கே கரண் ஜோகர்லேருந்து எல்லாருமே போகிறாங்க. எதுக்கு போகிறாங்க அப்படின்னு தெரியல. அவர் என்ன சொல்கிறாருன்னா மக்கள் தொகை தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. மக்கள் தொகை பிரச்சனை, மக்கள் தொகை அதிகமாகிடுச்சான்னு ஒன்றும் கிடையாது, இந்துக்களுடைய மக்கள் தொகை கம்மியாக இருக்குது, அதனால குறைந்தபட்சம் ஒரு 3 குழந்தையாவது பெற்றுக்குங்க அப்படின்னு. 3 குழந்தை பெற்றுட்டா மோகன் பகவத் வீட்டில் வந்து எல்லாத்துக்கும் வந்து செலவுகளை ஏற்றுக்குவார் போல இருக்கு. ஏற்கனவே வந்து வடமாநில புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை கால்நடையாக நடக்கப்பட்ட அரசு தான் மோடி அரசு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் முஸ்லீம்கள் அதிகமாயிட்டாங்க, கிறிஸ்துவர்கள் அதிகமாயிட்டாங்க. அதனால் இந்துக்கள் பிள்ளை இந்துக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இடஒதுக்கீட்டிலேருந்து ஆரம்பிச்சு எக்கச்சக்க பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் வாய் திறக்காத ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் மக்கள் தொகையை வந்து பெருக்குங்கள் அப்படிங்கிறத பற்றி மட்டும் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்காரு.
இன்னொன்று அதில் இன்னும் ரெண்டு விஷயங்களை சொல்லிக்கிறாரு. ஒன்று வந்து எனக்கு 75 வயசாயிருச்சு, இதுக்கு மேலே நான் வந்து ஆர்எஸ்எஸ் தலைவர், அது ஏதோ சர்சங் சாலக்குன்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க அதுக்கு,
சக் சங் சாலக் ஜில் ஜிங் சக் மாதிரி
அந்த பொறுப்பில் நான் வந்து இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத ஆர்எஸ்எஸ் வந்து அமைப்பு முடிவு செய்யும் அப்படின்னு ஒரு செக் வைக்கிறாரு. ஒன்று வந்து மோடிக்கு 75 வயசாயிருச்சு, மோடி பதவி விட்டு போகணும்னு கேட்குறாரான்னு தெரியல. இன்னொன்று ஆர்எஸ்எஸ் உடைய அடுத்த தலைவராக யார் வர வேண்டும் அப்படிங்கிறதையும் வந்து அந்த அமைப்பு தான் முடிவு செய்யும். அது வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், யாராக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு இந்து வந்து ஒரு இந்து அடுத்த தலைவராக வருவார் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் ஆர்எஸ்எஸ் வரலாற்றில் இது வரைக்கும் அப்படி நடந்ததே கிடையாது. ஆர்எஸ்எஸ் எத்தனை தாழ்த்தப்பட்ட தலைவர் இல்லையா, ஒரே ஒரு பிற்படுத்தப்பட்ட தலைவர் யாராவது வந்திருக்காங்களான்னு கேட்டால் அது கூட கிடையாது.
சித்பவன் வந்திருக்காங்க.
6 பேர், ஒருத்தர் மட்டும் ராஜ்புட் சமூகத்தை சேர்ந்தவர், மோகன் பகவத்தோட சேர்த்து 6 பேர் இருந்திருக்காங்க. 5 பேர் பார்ப்பனர்கள், ஹெட்கேவரில் ஆரம்பிச்சு எல்லாருமே பார்ப்பனர்கள் தான். ஒரே ஒருத்தர் மட்டும் இடையில ஏதோ ஒரு சிங் ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. வேற யாரும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் கூட RSS தலைவராக இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. ஆனால் இப்போ பேசும்போது மட்டும் வந்து இந்த மாதிரி மக்களை ஏமாற்றுற விதமாக பேசி முடிக்கிறது அப்படிங்கிறது மட்டும் தொடர்ந்து இவங்க பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அசாம் முதல்வர் இந்த பிசாந்த் சர்மா இன்னொன்னு சொல்றாரு, இன்னும் 2-3 மாசங்கள் நாங்கள் தேர்தல் வரப்போகுது, இந்த SIRல இருந்து இந்த மியா முஸ்லிம்களை ஒரு 4-5 லட்சம் பேரையாவது நாங்கள் நீக்கி விடுவோம் அப்படின்னு சொல்றாரு. தேர்தல் ஆணையம் தான் SIR பண்ணுது. SIR பண்றதுக்கான நோக்கம் வந்து தேர்தல் பட்டியலை சரியாகத்தான் கொடுக்கணும், ஒரு தவறான வாக்காளர்கள் யாரும் வந்துடக்கூடாது, டபுள் என்ட்ரி வந்துடக்கூடாது, இறந்து போனவங்க லிஸ்ட்ல இருக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுது, SIRக்கான காரணத்தை சொல்லுது. ஆனால் வெளிப்படையாக அசாம் முதல்வர் சொல்றாரு, SIR இருந்து இஸ்லாமியர்களை நீக்குவது தான் எங்களுடைய குறிக்கோள். அதுவும் குறிப்பிட்டு அங்கே 2 சமூகம் இருக்காங்க, முஸ்லீம்கள் 2 பிரிவு இருக்காங்க, அதில் ஒரு பிரிவை திட்டமிட்டு அதை வெளியேற்றி நீக்கணும், ஒரு 5 லட்சம் பேரை நீக்கிறது தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்றது. அந்த மாநிலத்துக்குள்ளேயே இருக்கிற முஸ்லீம் மக்களுக்குள்ளேயே ஒரு கோஷ்டி இன்னொரு கோஷ்டியை மோத விடுறது ஒன்று, இன்னொரு பக்கம் வந்து இஸ்லாமியர்களை வெளியேற்றிட்டு இந்துக்களுடைய வாக்குகளை போலரைஸ் பண்றது ஒன்று. இந்த 2 வேலையும் அவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப மற்ற மாநிலங்கள் இவர்கள் SIRல இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சிறப்பு தீவிர திருத்தம் என்ற பேரில் இவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து இவர் வந்து அம்பலப்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் இதை பார்க்க முடியுது.
பாரிவேந்தர் சொன்னதை பற்றி நம்ம பேசணும். திமுக எம்பிக்கள் என்ன பண்ணுறாங்க நாடாளுமன்றத்தில்னு ஆக்சுவலாக பார்த்தோம்னா இந்த இடைப்பட்ட நாட்களை பார்த்தோன்னா திமுகவுடைய எம்பி வில்சன் ஒரு தனிநபர் மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார். என்னன்னா வந்து நீதித்துறையில் இடஒதுக்கீடு வேண்டும். நீதித்துறையில் வந்து இப்போ வந்து ஒரு மாஜிஸ்ட்ரேட்டு, அதாவது செஷன்ஸ் கோர்ட் வரைக்குமே வந்து இடஒதுக்கீடு உண்டு. ஆனால் வந்து உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்துக்கு போகிற பொழுது இடஒதுக்கீடு கிடையாது. அதிலையும் கொண்டு வர வேண்டும் என்கிற மிக முக்கியமான தனிநபர் மசோதாவை கொண்டு வந்திருக்கார். கண்டிப்பாக அது நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு மசோதா. அவர் ஏற்கனவே பார்த்தோம்னா வந்து கல்வியை புதுப்பட்டியலுக்கு மாற்றணும், அதே மாதிரி பார்த்தோம்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கக்கூடிய அதிகாரத்தை மாநில அரசுகள் தரணுங்கிற மாதிரியான நிறைய தனிநபர் மசோதாக்களை கொண்டு வந்திருக்காரு. ஆனால் இது எல்லாமே நிலுவையில் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு திருச்சி சிவா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், பியூஷ் கோயல், மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் மீது உரிமை மீறல் தீர்மானத்தை திமுக கொண்டு வருகிறது. என்ன காரணம் அப்படின்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தை வெளிப்படையாக அவங்க சொல்லவே இல்லை. அமெரிக்காவில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதுக்கு பிறகுதான் நமக்கு தெரியும். எப்படி வந்து ஏடிஎம்கேல கூட்டணி அமித்ஷா சொன்னதுக்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியுமோ, அது மாதிரி இது இந்தியாவோட பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தையும் முதல்ல டொனால்ட் ட்ரம்ப் தான் அறிவிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வந்து அமெரிக்காவோட இந்தியாவுடைய ஒப்பந்தத்தையும் அவர் தான் அறிவிச்சார். அதுக்கு பிறகு தான் நமக்கு தெரிய வருகிறது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரஷ்யாவிலேருந்து வாங்கக்கூடிய அந்த கச்சா எண்ணெய்ங்கிறது ஒரு பேரல் வந்து $60 தான். ஆனால் வந்து இவங்ககிட்ட வந்து வாங்க வேண்டியது $70-75 வந்து அமெரிக்காவிலேருந்து இப்போ நம்ம வாங்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆண்டுக்கு 7500 கோடி ரூபாய் நம்ம வந்து கூடுதலாக கொடுக்க போகிறோம். கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 50% வரி விதிச்சதை வந்து அவர் வந்து 18% அவர் வந்து குறைச்சிட்டாரு. இது வந்து இந்தியாவுடைய மோடி அரசுக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிறாங்க. முன்னால் பார்த்தோன்னா 4-5% வரி தான் இருந்ததான். அதை 25% ஆக்கி அதுக்கப்புறம் 20% நமக்கு ஃபைன் போட்டு அதை 50% ஆக்கி 18% குறைச்சிருக்காங்க. இதை வந்து எங்களுடைய வெற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேலிக்கூத்து.
இடையில GST வந்து 28% வரைக்கும் ஏற்றுனதை திரும்ப குறைச்சாங்க. 18 வரைக்கும் குறைச்சிட்டு நாங்கள் வந்து குறைச்சி விட்டோம், ஜிஎஸ்டி குறைச்சி மக்களுடைய சுமையை குறைச்சிருக்கோம்னு போய் கடை கடைக்கு ஸ்வீட்டு கொடுத்தாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி தான் இது இருக்குது. வரி ஏற்றுறதை பற்றி இவர்கள் பேசுவதே கிடையாது. ஆனால் திரும்ப வரியை வந்து ஏற்றுனதுலேருந்து ஒரு சின்னதாக குறைச்சிட்டு வரியை குறைச்சிட்டோம் பார்த்தீங்களா மோடி, இதுதான் மோடியோடைய பவர், இதுதான் மோடியோடைய கட்ஸ் அப்படின்லாம் திரும்ப திரும்ப இவங்க வந்து மக்களை முட்டாளாக்குறவர்கள்.
அது நமக்கு போட வேண்டிய வரியை இவங்க குறைக்கிற சாதனை, இவங்களுக்கு போட வேண்டிய வரியை டொனால்ட் ட்ரம்ப் வந்து குறைச்சா கூட்டிட்டு குறைச்சான்னா அது அவருக்கு சாதனை. ஓகே, மீண்டும் மீண்டும் பார்த்தோன்னா அதிமுக விஜயனுடைய அந்த மோதல், தாவேக்காவுடைய மோதல் அப்படிங்கிறது உச்சத்துக்கு போய்கிட்டு இருக்கிறது. இப்போ என்னன்னா அவன் பொருளை எடுத்து அவனையே போடுங்கிற மாதிரி அதிமுக வந்த செங்கோட்டையனாச்சே வந்து அதிமுகவுக்கு மீதான விமர்சனங்களை எல்லாம் முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்கிறார், 42% வாக்கு வங்கி வந்துருச்சு தவெகவுக்கு, தமிழ்நாட்டில் வந்து வேற எந்த கட்சிக்கும் இப்படியான வாக்கு வங்கி இல்லைங்கிறாரு. அதாவது உன் இஷ்டத்துக்கு ஒரு கடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி உன் இஷ்டத்துக்கு என்னத்தை வேணாலும் உருட்டு, உன் வாய் உன் உருட்டுங்கிற மாதிரி 40%, 20%, முதல்ல 10% ஆரம்பிச்சாங்க, அப்புறம் 15%, 20%, 42, 60, 80 போயிடுச்சு.
தேர்தல் முடிக்கிறதுக்குள்ள 120 130ன்னு போயிடுவாங்க போல.
அது பாட்டுக்கு போயிடுச்சு வந்து. அதாவது அவங்க படத்தோட வசூல் கலெக்ஷன்லாம் தாண்டி போய்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ வந்து செங்கோட்டை விடாப்படியாக ஒரு கேள்வி கேட்கிறாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பாதிக்கப்பட்டவங்க ஏன் edappadi palanisamy சந்திக்க போகலை? அந்த சம்பவம் நடந்து 8 வருஷம் ஆயிடுச்சு. அப்போல்லாம் இருந்தவர் தான் செங்கோட்டையன்.
இப்போ அவரும் அமைச்சராக தான் இருந்தார் செங்கோட்டையனும்.
இப்போ இவர் என்ன சொல்லிட்டாரு, செல்லூர்ராஜ் ஒரே படம், விஜய் முதல்வர் ஆகணும்னா கல்லூரிக்கு ஏதாவது ஆரம்பித்து முதல்வர் ஆகலாமே தவிர அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஆக முடியாதுன்ட்டாரு. இதில் edappadi palanisamy என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து 1.5 கோடி ரூபாய் வந்து வரி ஏய்ப்பை வந்து செய்திருக்கிறார் விஜய். அதனாலேயே வந்து விஜய் வந்து ஒரு ஊழல் குற்றவாளிங்கிறது உறுதியாயிடுச்சுங்கிறார். ஜெயலலிதா மேலே 20 கோடி ரூபா வந்து வருமான வரி ஏய்ப்பு செய்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நடக்குது. வந்து இவங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஜெயலலிதாவுடைய வாரிசுதாரர்கள் ஜே மாதவன், ஜே தீபக் வந்து கட்டணும் அப்படின்னு இருக்காங்க. 1.5 கோடி ரூபா வந்து வருமான வரி பாக்கி வச்சதால விஜய் ஊழல் குற்றவாளினா 20 கோடி ரூபா ஊழல் வருமான வரி கட்டாம இறந்து போன ஜெயலலிதாவை என்ன சொல்லுவார் edappadi palanisamy தான் நமக்கு தெரியல.
இன்னொன்று அந்த பேட்டியில் போகிற போக்கில் செங்கோட்டையன் ஒரு செல்லாத நோட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. செங்கோட்டையன் செல்லாத நோட்டுக்கு தவெக போனதுக்காக செல்லா நோட்டு அப்படின்னா அவர் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு பிறகு தான் செங்கோட்டையன் வந்து தவெகவுக்கே போனார். அதே மாதிரி எடப்பாடியும் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு பிறகு தான் அதிமுகவோட பாஜகவோட கூட்டணிக்கே போனாங்க. அப்போ எடப்பாடி என்ன ஓட்டு அப்படிங்கிறதையும் கேட்க வேண்டியிருக்கு.
ஏடிஎம் மிஷின் டெல்லியில தான் இருக்குது. செல்லாத நோட்டுகள், கள்ள நோட்டுகளை உருவாக்கக்கூடிய ஏடிஎம் மிஷினு அங்கே தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஆனால் இப்போ என்னன்னா இந்த ஒரு வாரமாக போன வாரம் வரைக்கும் நாம் தமிழர் கட்சியும் தாவேகாவும் தான் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இடத்த வந்து நாம் தமிழர் கட்சியை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அதிமுக ஏறி உட்காந்து அதிமுக விசஸ் டிவிகே அப்படின்ற மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த தேர்தல் நடக்க போக போக இன்னும் நிறைய எக்கச்சக்கமான காமெடிகள்லாம் நடக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, கடைசியாக 2 விளையாட்டு செய்திகளை சொல்லி முடித்துக் கொள்ளலாம். ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாத இறுதிக்குள் நாங்கள் கூட்டணியை முடிவு செய்வோம். முதல்ல அவர் கட்சி, அவர் என்ன கட்சியில் இருக்காரா இல்லையா, அவருக்கு அணி இருக்கா, அந்த அணியில் யாராவது இருக்காங்களா, எதுவுமே தெரியல, கூட்டணியை முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி இருந்தாலும் ரொம்ப பொறுமை. ஏன்னா தை முடிந்தால் தை பிறந்தால் வழி பெறக்கூடாது. தை வந்து மாசி பாதி தாண்டிட்டோம். இந்த மாதம் இருந்துன்னா மாசி மாசமா அல்லது இது பிப்ரவரி மாசமா அப்படிங்கிறது தெரில. இன்னொன்று பார்த்தோன்னா, இப்போ இந்த விவாத அரங்கில் பார்க்குறப்ப வந்து தவெகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க வந்து, ஏன் விஜய் பட்ஜெட் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை அப்படிங்க அவர் என்ன கேட்குறாரு? பட்ஜெட்டை பற்றி அவர் பேசல நீங்கள் கேட்குறீங்களா? என்னைக்காவது முதலமைச்சர் இல்லை பிரதமர் வந்து பட்ஜெட்டை வாசிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. பட்ஜெட்டை வாசிச்சிருக்காங்களா? பட்ஜெட்டை கொடுத்தா வாசிப்பாங்கன்னா பட்ஜெட்டை ஏன் அவங்க தாக்கல் பண்ணலன்னு கேட்குறாரு. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு மாநிலத்தினுடைய அல்லது ஒரு ஒன்றியத்தினுடைய நிதியமைச்சர் தான் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுங்கிறது அடிப்படையான ஒரு விதி. மாநிலத்தில் முதலமைச்சர் நிதியமைச்சராக வந்து அவரே தாக்கல் பண்ணிடுவார். நிதியமைச்சர்கிட்ட வந்து பிடுங்கி ஒரு மாநில முதலமைச்சரோ பிரதமரோ வாசிக்க முடியாது அப்படிங்கிறது சாதாரணமாக வந்து சட்டத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு தான் வந்து ஆட்கள் வந்து இருக்காங்க.
ஆனால் இந்த கட்சியில மட்டும் தான் இப்படிப்பட்ட அறிவாளிகள்லாம் இருக்காங்க. ஏற்கனவே அந்த கட்சியோட பொதுச் செயலாளரே வந்து விஜயே 4 கோடி 4 தொகுதியில நிற்கலாம் அப்படின்னாரு. இவர் இப்போ வந்து முதலமைச்சர் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுவாரா அப்படின்றாரு. ஏற்கனவே ஒருத்தர் வந்து அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணதெல்லாம் விருப்ப மனு கொடுத்ததெல்லாம் போட்டிருந்தாங்க. பனையூர் தொகுதியில் விஜய் நிற்க வேண்டும் அப்படின்னு எழுதி கொடுத்த இதெல்லாம் வந்தது.
பனையூர் சட்டமன்ற தொகுதியே இல்லை.
பனையூர் தொகுதியே இல்லை, அது சோழிங்கநல்லூர் தொகுதி. ஆனால் இந்த மாதிரியான அறிவாளிகள் இருக்கிற ஒரே கட்சி தமிழ்நாட்டில் தவெக மட்டும்தான் இப்போதைக்கு.
அதில் வேட்புமனுவில் ஒரு கேட்ட கேள்வி தான் வந்து சிரிப்பலைகளை எழுப்பியது. நாங்கள் கழக போராட்டங்களில் பங்கு பெற்று சிறை சென்றிருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கழகம் எங்கே போராட்டம் நடத்தினா தானே சிறைக்கு போக முடியும். ஒரே ஒருத்தர் ஜெயிலுக்கு போனவர் கரூர் சம்பவத்தை ஏற்பாடு பண்ணி அந்த மாவட்ட செயலாளர் ஒருத்தர் தான் அந்த சம்பவத்துக்காண்டி போனார். மற்ற எல்லாமே டோட்டலாக வந்து அப்ஸ்காண்டிங் ஆனாங்க.
கழகத்துக்கு இருக்க ஒரே போராட்டம் விஜயை வெளியே கொண்டு வர்றது மட்டும்தான்.
அது மட்டும் விஜயே வீட்டை விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இது போன்ற பல்வேறு விதமான வேடிக்கை செய்திகளையும் சீரியஸான செய்திகளையும் தொடர்ந்து பாதிப்பதற்கு Modern Tamilnadu யூடியூப் சேனலோடு தொடர்ந்து தொடர்புகள். முஸ்லிம் ஷோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சோசியல் மீடியா பேஜஸ் ஃபாலோ பண்ணுங்கள்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.